அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ரைட், அன்புக்குரிய மாணவர்களே, நாம் இறுதி வகுப்பில் உங்களுக்கு தெரியும் அட்சர கணித கோவைகளின் காரணி, அதிலும் மூ உறுப்பு இருபடி கோவைகளின் காரணிகள் மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தை சென்ற வகுப்பில் படித்திருந்தோம். இன்று அந்த பாடத்தினுடைய இறுதி விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த தலைப்பை பார்த்தோம் என்று சொன்னால் இருபடிக்கோவைகளின் காரணி என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். ரைட், அப்ப நேரடியாக பாடத்திட்டத்திற்குள் செல்வோம். இரு வர்க்கங்களின் வித்தியாசம் எழுதப்பட்ட கோவைகளின் காரணிகள். வித்தியாசம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், கழிக்கணும், ஒன்றிலிருந்து இன்னொன்றை கழிக்கணும். வர்க்கம்ங்கிறதால பாருங்க, ஏக்கு ஒரு வர்க்கம் பிக்கு ஒரு வர்க்கம் வந்து ரெண்டுக்கும் இடையில சக வந்தா ஒருபோதும் சப்போர்ட் ஆகாது, சய வர வேண்டும். சய வந்தா இந்த வர்க்கத்தை மறைத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அடைப்புக்குள்ள ஏ சய பியை பார்த்து எழுதினீங்கன்னு சொன்னா அடுத்த அடைப்புக்குள்ள குறியீடு மட்டும் மாறும், ஏ சக பி என்று மாறும். அப்ப இந்த ரெண்டு கோவைக்கும் இடையில எப்போதும் எதுவித அடையாளமும் இல்லைன்னு சொன்னா பெருக்கல் அடையாளம் இருக்கும். இப்ப ஒரு மாணவன் இவரத்தை ஏ சக பி என்று போட்டா இவரத்தை ஏ சக பி என்று போடணும். அப்ப ஒன்றை கழித்தலாக போட்டா இன்னொன்றை கூட்டலாக போடணும், அல்லது ஒன்றை கூட்டலாக போட்டா மற்ற எதை கழித்தலாக போடணும். இதுதான் இரு வர்க்கங்களின் வித்தியாசமாக எழுதப்பட்டுள்ள காரணிகளாக இருக்கும். அப்ப இதை வைத்துக்கொண்டு முதலாவது உதாரணத்தை பாருங்கடா. அதே ஃபார்மேட்ல இருக்கு, ரெண்டுக்கும் வர்க்கம் இருக்கு. அப்ப ஒன்றை கழித்தலாக போட்டீங்கன்னு சொன்னா அடுத்தது கூட்டலாக வரும், அல்லது இங்க கூட்டலாக போட்டீங்கன்னு சொன்னா ரெண்டாவதுல கழித்தலாக போட வேண்டும், அதுல பிரச்சனை இல்லை. இப்ப ரெண்டாவதை பார்த்தீங்கன்னு சொன்னா இவருக்கு வர்க்கம் இல்லை. அப்ப வர்க்கம் இல்லாட்டி இது கட்டாயம் ஒரு சதுர எண்ணாக இருக்கு. 100ங்கிறது ஒரு சதுர எண். எத்தனையாவது சதுர எண்? 10வது சதுர எண். அப்ப 10இன் வர்க்கம் என்று சதுர எண் வடிவத்துக்கு அந்த நிறை வர்க்க எண் வர்க்கமாக வார மாதிரி நோட் பண்ணிவிட்டு, இப்ப ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் ஃபார்மேட்ல இருந்தா ஒன்றை கழித்தலாகவும் மற்ற எதை கூட்டலாக எழுதி கொள்ள முடியும். இதே போன்று மூன்றாவதை பாருங்க, பி வர்க்கம், இவருக்கு வர்க்கம் இல்லை, அப்ப வர்க்கமாக மாற்றணும். அப்ப 81ங்கிறது 9 வர்க்கம், 9வது சதுர எண்.
அப்போ 9 9ஆல் பெருக்கினா தான் 81 வரும். ஸோ 9இன் வர்க்கம் என்று போட்டால் 1 கழித்தல் பி சய 9, அடுத்தது பி சக 9. இல்லை நீங்கள் பி சக 9 போட்டால் அங்கே பி சய 9ன்னு போடணும். மிக இலகுவான ஒரு விடயம் பிள்ளைகள் பாருங்க. இப்போ இலக்கம் முன்னுக்கு வருது, அப்போ வர்க்கம் இல்லை. ஆனால் 4 ஒரு சதுர எண்ணா இல்லையா? சதுர எண். அப்போ எப்படி உடைக்கலாம்? 2இன் வர்க்கம் சய பி வர்க்கம். அப்போ ஒன்றை கழித்து 2 சய பியை போட்டா வர்க்கத்தை மறைச்சா 2 சய பி என்றா அடுத்ததுல 2 சக பி என்று கிடைக்கும். இதே போன்றுதான் இறுதி உதாரணம் 64 ஒரு சதுர எண். அப்ப இதை 8இன் வர்க்கம் என்று எழுத முடியும். உங்களுக்கு தெரியும் இது 8வது சதுர எண். அப்ப 8இன் வர்க்கம். அப்ப பிரக்கெட் பண்ணி ஒன்றை கழித்தலாக போட்டா மற்ற எது கூட்டலாக வரும். அப்ப 8 சய வை என்றா அடுத்தது 8 சக வை என்று எழுதி கொள்ள முடியும். இவ்வளவுதான் அந்த இரு வர்க்கங்களின் வித்தியாசமாக எழுதப்பட்டுள்ள காரணிகளை சம்பந்தமான வினாக்கள் வரும்போது இந்த மெத்தட்ல செய்து கொள்ள வேண்டும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். ரைட், இப்ப தொடர்ச்சியான சில பயிற்சிகளை பாருங்க. 9a வர்க்கம் சய 16b வர்க்கம். அப்ப இதுக்கு முதல் சொல்லியிருக்கேன் ஏ வர்க்கம் சய பி வர்க்கம், ரெண்டு அந்த நிறை வர்க்க எண்களுக்கு இடையில சய அடையாளம் கட்டாயம் வர வேண்டும். அவ்வாறு வரும்போது அந்த வர்க்கத்தை மறைத்தீங்கன்னு சொன்னா ஒன்றை கழித்தலாகவும் மற்றையதை கூட்டலாகவும் எழுத முடியும். அல்லது கூட்டலாக போட்டீங்கன்னா கழித்தலாக எழுத வேண்டும். ரெண்டு கோவைக்கும் இடையில எப்போதும் பெருக்கல் அடையாளம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த ஃபார்மட்டை பார்க்க கோல, இந்த கேள்வியை பார்க்க கோல, இந்த ரெண்டுக்கும் தான் வர்க்கம் இருக்கு. அப்ப இவருக்கும் இவருக்கும் வர்க்கம் இல்லை. அப்ப வர்க்கம் இல்லைன்னு சொன்னா இதை நீங்க யோசிக்க வேண்டும். இது ஒரு சதுர எண்ணா, நிறை வர்க்கமாக வர்க்கமாக மாற்ற முடியுமாங்கிறத பார்க்கணும். அப்ப 9 ஒரு சதுர எண், 16 ஒரு சதுர எண். அப்ப 9 3இன் வர்க்கம் என்று எழுதலாம். ஸோ ஏ வர்க்கம். 16 4இன் வர்க்கம் என்று எழுதலாம். இங்க பி வர்க்கம். இதை நீங்க பிரேக்கெட் பண்ணி போடாம நேரடியாக விடை எழுத முடியும் பிள்ளைகள். இரண்டு அடுக்கையும் பாருங்க, வர்க்கமாக இருக்கு என்று சொன்னா ஃபர்ஸ்ட் அடைப்புக்குள்ள அந்த வர்க்கத்தை மறைத்து போட்டு அந்த இருக்கிற கோவையை அந்த வர்க்கத்தை மறைத்து நீங்க என்ன செய்யணும், இருக்கிற மாதிரி எழுதி கொள்ள வேண்டும். 3a சய 4b என்று வரும். அப்போ ஒன்றை கழித்தலாக போட்டா நீங்க மற்றையதை யோசிக்க தேவையில்ல, குறியீட்டை மட்டும் மாற்றி போட்டு அதே பெருமானத்தை போடணும்.
அப்போ 3a சய 4b அடுத்த கோவைக்குள்ள 3a சக 4b என்று வரும். இதுதான் காரணிப்படுத்தல். அப்போ நீங்கள் இவ்விடத்தை சகையை போட்டால் இவ்விடத்தை சய வரும், அதை நீங்கள் மாற்றியும் எழுதலாம், பிரச்சனை இல்லை. இதே போன்றுதான் ஏழாவதை பாரு. 100 என்கிறதும் சதுர எண், ஒன்றும் ஒரு சதுர எண். ஸோ 100 10இன் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம், ஒன்றின் வர்க்கம் என்று எழுதலாம். இப்போ வர்க்கத்தை மறைத்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் கோவைக்குள்ள இருக்கிற மாதிரி வர்க்கத்தை நோட் பண்ணாமல் எழுத வேண்டும். அப்போ 10x ஆய 1 என்று சொன்னால் அடுத்த கோவைக்குள்ள 10x ஆக 1 என்று கிடைக்கும். 10x ஆய 1 அடுத்ததுக்குள்ள 10x ஆக 1, சரிதானே? ரைட். இப்போ இங்கே பாருங்க, 3 உறுப்பு வரும், எத்தனை உறுப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இது ஒரு சதுர எண்ணுங்கிறதால 5இன் வர்க்கம் ஏ வர்க்கம் பி வர்க்கம் 9 3இன் வர்க்கம் சி வர்க்கம் இருக்கிற மாதிரி பார்த்துடுறேன். அப்போ எல்லாத்திலும் அடுக்கும் ரெண்டு ரெண்டாக இருக்கிறதால ஃபர்ஸ்ட் அடைப்புக்குள்ள வர்க்கத்தை நோட் பண்ணாம இருக்கிற மாதிரி கோவை எழுத வேண்டும். அப்போ இதே கோவை அப்படியே வரும், ஒரே ஒரு மாற்றம் நடுவுல சக வரும். ஸோ 5ab சய 3c என்று அடுத்த கோவைக்குள்ள 5ab சக 3c என்று வரும். இதே போன்று ஒன்பதாவது பாருங்கடா. இப்ப ரெண்டு உறுப்பு வருது, நடுவுல சய வருது, ஓகே. ஆனால் இவரும் இவரும் சதுர எண் இல்லை, வர்க்கமாக மாற்ற முடியாது. அப்ப வர்க்கமாக மாற்ற முடியாட்டி கேள்வி பிழை என்று எடுத்துக்கொள்றா இல்லை. அடுத்த யோசனையை நீங்க தீர்மானிக்கணும். இந்த ரெண்டு உறுப்புக்குள்ளேயும் இருந்து பாருங்க, 3 பொதுவாக எடுக்கலாம். அப்ப 3 பொதுவாக எடுத்தீங்கன்னு சொன்னா எக்ஸ் வர்க்கம் சாய 243 3 பொதுவாக எடுக்க போல 3ஆல நீங்க என்ன செய்யணும், 243 3ஆல பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல மடங்கு வரும். அதுல மடங்கு 81 என்று வரும். சரிதானே? இப்ப இது ஒரு சதுர எண், இதோட ஸ்டாப் பண்ணாம இது ஒரு சதுர எண். அப்ப 3 அப்படியே இருக்கும். அப்ப எக்ஸ் வர்க்கம் சாய 81 9இன் வர்க்கம் என்று எழுதலாம். இந்த 3 அப்படியே இருக்க இதை நம்ம என்ன செய்யணும், இதே மெத்தட்ல ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் என்றா ஒன்றை கழித்தலாகவும் அதே 3 அப்படியே இருக்கும், இங்க 3 வராது, ஒன்றை கூட்டலாகவும் எழுத வேண்டும். அப்ப 3 அடைப்பு எக்ஸ் சய 9 அங்கால எக்ஸ் ஆக 9 என்று வரும். நீங்க இதோட விட்டாலும் சரி, அல்லது இந்த 3 இல்லாம செய்யணும் என்றா இந்த 3 நீங்க விரும்பின ஒரு கோவையால மட்டும்தான் பெருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த 3 இல்லாம செய்யறதுக்கு விரும்புறேன் என்று சொன்னா நான் இந்த கோவையால அடைப்பை நீக்க போறேன். நீக்கினா 3x சய 3 சர 9 27, இந்த எக்ஸ் ஆக 9 அப்படியே வரும்.
இல்லை, இந்த 3 நான் இந்த அடைப்பால நீக்க போறேன் என்று சொன்னா எக்ஸாய 9 அப்படியே வரும். இந்த 3 இவரால் அடைப்பை நீக்கணும். ஸோ 3x ஆக 27 என்று வரும். அல்லது இப்படியும் போடலாம். அப்போ 3 மெத்தட்ல நீங்க இறுதி விடையை எழுதி கொள்ள முடியும். அல்லது நீங்க இப்படி விட்டாலும் சரி. சரி, விளங்குதானே? ஓகே. இதே போன்றுதான் 10வதை பாருங்க. இதுலேயும் இது சதுர எண் இல்லை. அப்ப இரண்டுக்கும் பொதுவான ஒரு மடங்கு ஒன்று இருக்கு, 2. அப்ப ரெண்டை பொதுவாக எடுப்பீங்க என்று சொன்னா 4x வர்க்கம் சய 25 என்று வரும். இப்ப ஏற்கனவே எழுதப்பட்டது போன்று 4 ஒரு சதுர எண், 2இன் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம், 25 5இன் வர்க்கம் என்று எழுதலாம். அப்ப 2 அடைப்பு 2x ஆய 5 ஒரு காரணியும் 2x ஆக 5 மற்றும் ஒரு காரணியாகவும் வரும். அப்ப நீங்க விரும்பின அந்த ரெண்டை இல்லாம செய்யணும்னா யாதாயினும் நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஒரு கோவைக்கு மட்டும் நீங்க அடைப்பை நீக்கி கொடுக்கணும். அல்லது இதே போன்று நீங்க என்ன செய்யலாம், இறுதி விடையை நோட் பண்ணியும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்ப இவ்வாறு தான் இரு வர்க்கங்களின் வித்தியாசமாக எழுதப்பட்ட கோவைகளின் காரணிகளை நீங்க எழுதி கொள்ள வேண்டும். சில நேரம் இந்த 9வது கேள்வியும் 10வது கேள்வியும் மிக முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேள்வி பிள்ளைகள். அப்போ இதை மிக தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். வர்க்கமாக அந்த பெருமானம் இல்லைன்னு சொன்னால் நான் என்ன மெத்தடில் செய்திருக்கணும் அதே மெத்தடில் அந்த கேள்விகள் வரும்போது செய்து கொள்ள வேண்டும். அப்போ இவ்வளவு தான் இருபடி கோவைகளின் காரணிகள் என்ற பாடத்தில் மீதி பகுதி. அப்போ இத்துடன் இன்றைய அலகு முடிவடைந்துள்ளது. அப்போ நோட்ஸ் எல்லாம் எழுதி கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் ஷீட் வழங்கப்படும். அந்த வேக் ஷீட்டையும் அடுத்த வகுப்புக்கு இடையில நீங்கள் கட்டாயம் செய்து அனுப்பி கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்த வகுப்பில் உங்களுக்கு மற்றும் ஒரு புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.